அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
கடவுள் என்ற பொருளை இருக்குது. ஆனால் நம்ம அதை தேடினதும் கிடையாது, அதை அறிஞ்சதும் கிடையாது. இப்போ இந்த ஆசிரமத்துக்கு வந்து நம்ம கொடுக்குற பாடத்தில் அதை தேடிக்கணும் இருக்கிறோம், அதை அறியணும்னு முயற்சிகளும் பண்ணிக்கின்னு இருக்கிறோம். ஆனால் ஒரு நாளைக்கு அதை அறிஞ்சிடுவோம். அதை அறியும் போது தான் நமக்கு தெய்வத்தினுடைய உண்மையெல்லாம் விளங்க ஆரம்பிக்கும். அப்போ அந்த தெய்வத்துக்கும் நமக்கும் என்ன உறவு இருக்குது, ஏன் தெய்வத்தை நம்ம வழிபடணும், நம்ம எங்கிருந்து வந்தோம், எதோட சேரணும் அப்படின்றதெல்லாம் அப்போ தான் புரியும் நமக்கு. தெய்வத்தை யார் ஒருத்தன் பார்த்தானோ, தெய்வத்தை யார் ஒருத்தன் உணர்ந்தானோ அவனால் வந்து எந்த வேஷமோ எந்த ஆடம்பரமோ பண்ண முடியாது, அவனுடைய மனம் இடம் கொடுக்காது. அப்போ தெய்வத்தை பார்க்காதவங்களுக்கு பல வேஷங்கள் கட்டலாம், பல ஆடம்பரங்கள் பண்ணலாம், பல கூத்துக்கள் ஆடலாம். ஆனால் இதையெல்லாம் அவன் எதையாவது யாராவது எதையாவது பண்ணிக்கின்னு போட்டோம், நம்ம அதை பேசி காலத்தை வீணாக்கிக்கின்னு நம்மளுடைய எண்ணங்களையும் கெடுத்துக்கின்னு இருக்க வேணாம். நம்ம எதை நோக்கி பயணம் பண்ணுறோம் அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சிகளை பண்ணி முடிவை தேடுவோம். அதனால் சிவவாக்கியர் சொல்கிறாரு, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே. எனக்குள்ளே இருந்த ஒரு பரம்பொருளை நான் அறியலை இது வரைக்கும். அறியாமையே முட்டாள்தனமாக என்னுடைய வாழ்க்கை வீணாக போயிடுச்சு அப்படின்றதாக சொல்கிறாரு. என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்ட பின், என்னிலே இருந்த ஒன்றை நான் தெரிஞ்சுக்கின பின்னாடி என்னிலே இருந்த ஒன்றை யாவர்க்கான வல்லாரோ, நான் தெரிஞ்சுக்கின மாதிரி ஒவ்வொருத்தரும் முயற்சி பண்ணி அவங்கவுங்களுக்குள்ளே இருக்கிற தெய்வ சக்தியை அவங்கவுங்க அறியணும். அது மாதிரி எந்த திறமசாலி வருவான்னு தெரியலையே அப்படின்ட்டு வருத்தப்படுறாரு. என்னிலே இருந்து இருந்து யான் உணர்ந்து கொண்டேனே, கடவுளோடவே நான் இணைஞ்சு வாழ்ந்து வாழ்ந்து நான் என்னை பற்றியும் தெரிஞ்சுக்கினேன், கடவுளை பற்றியும் தெரிஞ்சுக்கினேன் அப்படின்றாரு. மனிதன் அவங்க மகான்கள், ஞானிகள், சித்தர்கள். ஆனால் அவங்க வந்து கடவுளோடு வாழ்ந்தாங்க. ஆனால் நம்ம வாழ முடியுமா அப்படின்னா கற்பனையில் நம்ம போயிடக்கூடாது, நிஜத்தில் போகணும். நம்மளால் முடியாது. சும்மானா முடியும்னு பொய் சொல்லிக்கின்னு ஏமாற்றிக்கின்னு இருக்கக்கூடாது. காரணம் என்னென்னா அவங்களுக்கு வீடு கிடையாது, வாசல் கிடையாது, சொந்தம் கிடையாது, உறவுகள் கிடையாது. இப்போ காட்டில் எத்தனையோ மிருகங்கள் இருக்குது, அது உறவுகளை வளர்க்கலை. அது உறவுகளோடு தான் பிறந்தது. ஆனால் பிறந்த உடனே உறவு முறிஞ்சு போகுது. உறவு முறிஞ்சு போனதால் அதுக்கு கவலைகள் இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் நம்ம பிறக்கும்போது உறவுகள் தெரியல, ஆனால் வளர வளர உறவுகள் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. உரிமைகள் அதிகமாக ஆக்கிக்கணும். அதனுடைய விளைவுகள் பிரிவுகள் வரும்போது நம்மளால் தாங்க முடியாத மனநிலைக்கு வந்துடுறோம் நம்ம. காரணம், மனிதனுக்கு மனம் இருக்குது. இந்த மனமாகப்பட்டது கற்பனையில் கலங்குது. அது மனசனுடைய தன்மையே என்னன்னா கற்பனை தான். அந்த தெய்வ விஷயங்களை எடுத்து சொன்னதான் மகான்கள். மகான்கள்னு ஒருத்தர் வரலன்னு சொன்னால் கடவுளை பற்றி மனிதர்களால் தெரிஞ்சுக்கின்னு இருக்க முடியாது. மகான்கள் ஒவ்வொரு தெய்வத்தை பற்றி அறிஞ்சு, அதனுடைய சக்தியை பற்றி அறிஞ்சு, அதனுடைய செயலை பற்றி அறிஞ்சு, அதனுடைய நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்குதுன்னுட்டு எல்லாத்தையும் விளக்கி சொன்னவங்க தான் மகான்கள். ஏன் அந்த மகான்களால் சொல்ல முடிந்தது, அந்த மனிதர்களால் சொல்ல முடியல? மனிதர்கள் ஆசையில் அலையிறவன். ஆசையில் அலையிறவனுக்கு ஆண்டவனை பற்றி அறிய முடியாது. ஆசை அற்றவனுக்கு ஆண்டவனோட உறவு கொண்டதால் அவன் மகான்கள் மனுஷனுக்கு எல்லா விஷயத்தையும் எடுத்து சொல்லிக்கிறான். இதில் என்ன ஒன்றுன்னா சின்ன தவறு நடந்து போச்சு. அது என்ன தவறு அப்படின்னா, கடவுளை வந்து அவங்க புகழ்ந்து செய்யுள் வடிவிலேயே பாடிட்டாங்க. அந்த செய்யுள் வடிவிலேயே பாடினதை சராசரி பாமரை மக்களுக்கு அது விளக்கங்கள் புரியாமையே போயிடுச்சு. ஆனால் மற்ற மதங்கள் எழுத்து வடிவில் எழுதி வச்சதால் அவங்கவுங்க மதத்தை பற்றி அவங்கவுங்க புகழை பற்றியும் தெரியுது. இப்போ கடைசியாக 200 வருஷத்துக்கு முன்னே வந்த வள்ளலார் கூட வெறும் பாடல் செய்யுள் வடிவாக தான் இருக்கும். அவருடைய பாடலை கூட யாரும் விளக்கம் சொல்ல முடியாது சரியா. இந்த மாதிரியான ஒரு செயலால் தான் இந்த இந்து மதத்தினுடைய புனித தன்மையே மறைஞ்சு போச்சு அது. ஆனால் மகான்கள் எடுத்து சொல்லாத விஷயமே கிடையாது. தெய்வத்தை பற்றி இந்த மனிதன் உணரணும்னு எல்லா விஷயத்தையும் எடுத்து சொல்லியிருக்கிறான். இது சில பேர் புரிஞ்சிக்க முடியாமல் தெரிஞ்சிக்க முடியாமல் இருக்கிறவங்க, நீங்கள் என்ன இந்த தெய்வ விஷயத்தெல்லாம் ரகசியத்தெல்லாம் வெளியே சொல்கிறேன்னு, எல்லா ரகசியத்தையும் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்னு மகான்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் மகான்கள் போன நிலைக்கு நம்மளால் போக முடியுமா அப்படின்னா போக முடியாது. காரணம் என்னென்னா, அவங்களுக்கு வீடு வாசல் கிடையாது, உறவுகள் கிடையாது, பிள்ளை குட்டிகள் கிடையாது, தொழில் கிடையாது. ஆனால் நம்ம சராசரி மனிதன் வந்து குடும்பங்கள் இருக்குது, குழந்தை குட்டிகள் இருக்குது, இவ்வளவும் வச்சுக்கின்னு நம்ம வாழ்ந்தாகணும். அப்போ வாழும்போது நம்ம ஒரு தொழில் செய்யணும். தொழில் செய்யும்போது அதுக்கு ஒரு நேரம், குடும்பத்தை பார்க்கணும் அதுக்கு ஒரு நேரம், பிள்ளைகளை பார்க்கணும் அதுக்கு ஒரு நேரம், தெய்வத்தை பார்க்கணும் அதுக்கு ஒரு நேரம். இவ்வளோ நேரங்களை இவன் சரி பண்ணுறதுக்குள்ளே இவனுடைய ஆயுளே முடிஞ்சு போகுது. மனிதன் வந்து பிறப்புலேருந்து தேடுறான், தேடல் தேடல் தேடல்னு தேடுறான். பிறக்கும்போதே தாயை தேடணும், பிறந்து வளர்ந்த உடனே தந்தையை தேடணும், ரெண்டு பேரும் தெரிஞ்சுக்கணும் உடனே படிப்பை தேடணும், படிப்பை தேடின உடனே தொழிலை தேடணும், தொழிலை தேடின உடனே மனைவியை தேடணும், மனைவியை தேடின உடனே மக்களை தேடணும். இதுக்குள்ளே இவனுடைய ஆயுளே முடிஞ்சு போகுது. ஆனால் இவன் எதை தேட வந்தானோ அதை மறந்துட்டான், தேட வேண்டியதை இழந்துட்டான்.
தேவையற்றதெல்லாம் தேடிக்கணும் உறவுகள்ன்ட்டு. ஆனால் அந்த உறவுகளால் இவனுக்கு கிடைச்ச மிச்சம் என்னன்னா துன்பம். உறவுகளால் ஏற்படுறது துன்பம் தான் ஏற்படுமே தவிர இன்பம் வரவே வராது. 10% உறவுகளால் இன்பம் வருதுன்னு சொன்னால் 90% துன்பங்கள் தான் வரும். ஒரு மனிதன் இருக்கும்போது கொடுத்தா அவன் நல்லவன், இல்லாத போது இல்லைன்னுட்டான்னா அவன் கெட்டவன். இது இயற்கையான விஷயமாகி போச்சு இந்த உறவுகள் கிட்ட. நேற்று இருந்தது கொடுத்தான், இன்னைக்கு இல்லை இல்லைன்றான்னு எடுத்துக்கவே மாட்டான், கொடுக்கலையே அப்படின்ற குறையத்தான் சொல்லுவான். அதே நேரத்தில் நீ கொடுத்துட்டு திருப்பி கேட்டீங்கனாலும் அது பகையாக தான் மாறிவிடும். இதுதான் இந்த உறவுகளினுடைய நிலை. அதனால தான் சொன்னான், கடன் கொடுத்தா கூட நீ அடுத்தவனுக்கு கூட உறவுக்கு கொடுக்காதேன்னா, அக்காவுக்கு கொடுக்காதே, தங்கச்சி கொடுக்காதே, தம்பிக்கு கொடுக்காதே, அண்ணனுக்கு கொடுக்காதே அப்படின்னா. ஏன்னா கொடுத்தா பகை வரும், அடுத்தவங்ககிட்ட கொடுத்தா பயம் வரும்னா. ஆனால் இது ரெண்டுமே டேஞ்சரானது தான். கடன் கொடுக்கறதும் டேஞ்சர் தான், கடன் வாங்குறதும் டேஞ்சர் தான். அதனால தான் சொன்னான் இலங்கை வேந்தன், கடன் பட்டான் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன். நம்ம வீட்டில் ஒரு சாவு நடந்து போச்சுன்னா கூட ஒரு 3 மாதம்தான் துக்கம் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம எப்போதும் மாமல் வாழ்க்கைக்கு வந்துடுவோம். ஆனால் கடன் வாங்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு முறை கடன்காரன் எதிர் வரும்போதும் யமன் வர மாதிரியே இருக்கும், ஒரு பயம். அதனால் இந்த முடிஞ்ச அளவுக்கு நம்ம சீடர்களாக இருக்கட்டும், பொது மக்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் உங்களுடைய உழைப்பில் நீங்கள் வாழ கற்றுக்குங்க. உங்களுடைய உழைப்பை மீறி நீங்கள் ஆசைப்படும் போது கடன் வாங்க ஆரம்பிப்பீங்க. கடன் வாங்கும்போது துன்பங்கள் அதிகமாக சூழ்ந்துடும் உங்களை. உங்களுடைய உழைப்பே வீணாக போயிடும். உங்களுக்கே உதவாத எவனோ சாப்பிட்டுன்னு போவான். இதை மறந்துடுங்க. இது மாதிரியான நிலைகள் எல்லாம் மகான்களுக்கு கிடையாது. மகான்களுக்கு இருந்ததால், இந்த மாதிரி நிலைகள் இல்லாததால் அவங்க தெய்வத்தோடவே உறவாடினாங்க. ஆனால் நம்ம இவ்வளோ சிக்கல்களை வச்சுக்கின்னு தெய்வத்தோட உறவாடினோன்னா பெரும்பாடு. ஆனால் இதை தவிர வேற வழியும் கிடையாது. இதில் அதோட உறவாடி தான் ஆகணும். இல்லைன்னா நீ பூமியில் பிறந்ததை வீணாக போயிடும், மிருகம் மாதிரி ஆகிடுவோம், மனித மாதிரியே இருக்க மாட்டான். மனிதன்ற ஒரு உடலுக்கு தான் தெய்வம்ன்றது ஒன்று தெரியும். மனிதன்ற ஒரு உடலில் தான் தெய்வ சக்தி இருக்குது. அந்த தெய்வ சக்தியை உணர்றதுக்கு மூலாதாரம்னு ஒரு பொருள் மனிதனுக்கு மட்டும்தான், அது மற்ற ஜீவராசி கிடையாது. அதனால் அப்படிப்பட்ட தெய்வத்தை மனிதன் உணரலன்னு சொன்னால் அவன் மிருகமாகவே மாறிடுவான். அதனால் தன்னை தான் அறியணும், தன்னையே தான் அர்ச்சனை செய்யணுன்ற திருமூலர். நீ வேற எங்கேயும் கோயிலுக்கு போய் எந்த சாமிக்கும் அர்ச்சனை பண்ண வேண்டாம்டா, உனக்கு அர்ச்சனை பண்ணுறான்னா. நான் நல்லா சம்பாதிச்சேன், எங்கள் அம்மாவை காப்பாற்றினேன், எங்கள் அப்பாவை காப்பாற்றினேன், என் தங்கச்சியை காப்பாற்றினேன், என் தம்பியை காப்பாற்றினேன், என் குடும்பங்கள்லாம் காப்பாற்றினேன். ஆனால் இவ்வளோ நான் சம்பாதிக்கிறதுக்கும் இவ்வளோ பேரை காப்பாற்றுறதுக்கும் எது காரணமாக இருந்த பொருளை நான் ஒரு நாளும் நினச்சதில்லை.
என் உடலில் உயிருன்னு ஒன்று இல்லைன்னு சொன்னால் இவ்வளவு வேலையும் என்னால் செய்திருக்க முடியாது. அப்போ என்னை காப்பாற்றின்னு வந்த உடலில் நான் ஊரெல்லாம் காப்பாற்றின தவிர என்னை காப்பாற்றின உயிரை நான் ஒரு நாளும் நினைக்கவே இல்லை. அப்போ என்னை காப்பாற்றின உயிரை நான் நினைக்கிறது தான் இந்த யோக பாடசாலை. இந்த யோகத்தால் மட்டும்தான் தன்னுடைய உயிரை தான் உணர முடியும், தன்னுடைய நினைவை தான் உயிரில் பதிக்க முடியும். அப்படிப்பட்ட யோகத்தை நீங்கள் சீரான முறையில் கை கொண்டு செய்துன்னு வந்தீங்கன்னா ஒரு நாள் அதனுடைய பலன் வீணாகவே ஆகாது. தெய்வம் எப்பவுமே நம்மளுடைய உழைப்பை எதிர்பார்க்கறதே கிடையாது. ஆனால் தெய்வத்தினுடைய அருளை நம்ம எப்பவுமே எதிர்பார்த்து வாழறோம். இது மனிதனுக்கு இயல்பு. ஏன்னா இயலாமை, இவன் மேலேயே இவனுக்கு நம்பிக்கை இல்லாத வாழத்தால் இந்த மாதிரியான ஒரு செயல்கள் நடக்குது. நான் சம்பாதிப்பேன், என்னால் முடியும், நான் சாப்பிடுவேன் அப்படின்ற தைரியம் இல்லாதால கடவுளை கும்பிட்டா வருமா, இல்லை ஒரு உறவுக்காரர்கிட்ட உறவு வச்சுக்கினா கிடைக்குமா அப்படின்ற மனநிலையில் வாழும்போது நம்ம அடுத்தவங்க தெய்வத்திலேயே வாழணும். ஆனால் கடவுள் யார் தெய்வத்திலையும் வாழ வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் கடவுள் தெய்வத்தில் நம்ம வாழ்ந்தே ஆகணும். ஏன்னா நம்ம மனிதர்கள், அவங்க ஒரு கடவுள். கடவுளுக்கு இறப்பு பிறப்பு இல்லாத ஒரு கடவுள். நம்ம மனிதர்கள் இறப்பு பிறப்பு உள்ளவங்க. நம்ம இந்த இறப்புக்கும் பிறப்புக்கும் இடையில இறைவனை பிடிக்கணும். அந்த இறைவனை பிடிக்கிறது தான் யோகமாகப்பட்ட பாலம். அந்த பாலத்து மேலே பயணம் பண்ணிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு நாள் அதை அடைவீங்க. அதை அடையிறதுக்கு ஓயாத முயற்சிகள் பண்ணுங்க. அது நல்ல நிலைக்கு உங்களுக்கு போகும். முக்கியமான காரணம் இதில் ஒன்றே ஒன்று, எவ்வளோ பெரிய துக்கம் வந்தாலும் தள்ளாடிட மாட்டீங்க, எவ்வளோ பெரிய சந்தோஷம் வந்தாலும் ஆரவாரம் பண்ண மாட்டீங்க. அமைதியோடு வாழறதுக்கு வழிவகுத்து கொடுக்கறது இந்த யோக பாடசாலை தான். யோகம்தான் அதுக்கு வழி. மீதி எத்தனை கோடி தெய்வ வழிபாடு பண்ணிடலாம், அது அந்தந்த நிமிஷம்தான் அமைதி கிடைக்கும். நீ கோயிலை விட்டு வெளியே போனால் பழைய நிலைக்கு வந்துடுவ. ஆனால் இது அப்படி கிடையாது. இது எப்பவுமே உன் மனசில் நிலையாக நிற்கக்கூடியது அமைதி. இந்த அமைதியை தேடி தான் மனுஷன் உலகம் ஃபுல்லாக அலையிறான். ஆனால் அது கிடைக்கல. காரணம் என்ன? அந்த அமைதின்றது உலகத்தில் இல்லை, கடவுள்கிட்ட இருக்குது. இன்பம் உலகத்தில் இருக்குது, துன்பம் உலகத்தில் இருக்குது. ஆனால் அமைதி ஆண்டவன்கிட்ட இருக்குது. அந்த ஆண்டவனை தேடி பயணம் பண்ணும்போது தான் நமக்கு அமைதி கிடைக்கும். அந்த அமைதி தான் நம்ம அமைதியான வாழ்க்கை வாழ வைக்கும். அதனால் அதை நோக்கி பயணம் பண்ணுங்க. அதனால் மகான்கள் சொன்னதெல்லாம் நம்ம எடுத்துக்கின்னு நம்மளால் முடியும் அப்படின்னு கற்பனைக்கு போயிடக்கூடாது. ஏன்னா அவங்களுடைய நிலை வேறு, நம்மளுடைய நிலை வேறு, அவங்களுடைய வாழ்வு வேறு, நம்மளுடைய வாழ்வு வேறு. அதனால் நம்ம வாழ்வுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாழ்வோம், தெய்வத்தையும் வழிபடுவோம். அந்த தெய்வ வழிபாடு நம்மளை ஒரு நல்ல நிலையில் நிறுத்தும். அதனால் அதுக்காக முயற்சிகள் பண்ணுங்க.